வரலாற்றில் முதன்முறையாக தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினருடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கூட்டம் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவையொட்டி பதினாறாம் ஆண்டு நினைவு நிகழ்வு மே பதினான்கு அன்று லண்டனில் உள்ள பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வு மிச்சம் மற்றும் மோர்டன் தொகுதியைச் சேர்ந்த லேபர் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழுக்கான அனைத்து கட்சி குழுவின் தலைவருமான டேம் சியோபயன் மெக்டொனாக் தலைமையில் நடந்துள்ளது. நிகழ்வில் ஸ்டாட்ஃபர்ட் அண்ட் போ தொகுதி பிரிட்டனின் முதல் தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினரான உமா குமாரனுடன் எம்பிக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தனர். மேலும் நிகழ்வில் தமிழ்ஸ் ஃபார் லேபர் அமைப்பின் தலைவர் சென் கந்தை ஆகியோர் சமூக நீதியும் மக்கள் உரிமைகளும் தொடர்பான உரைகளை நடத்தினார். இந்நிகழ்வில் இன்டர்நேஷனல் தமிழ் யூத் ஆர்கனைசேஷன் ஒருங்கிணைப்பாளராக செயல்படும் மதுஷா குமரேசன், பேர்ல் அமைப்பின் பேரவையின் வழக்குரைஞராக செயற்படும் சிவானி ரவீந்திரன், பிரான்சிலிருந்து ரூத் சாருகா தேவகுமார் ஆகிய இளம் தமிழ் செயற்பாட்டாளர்களும் பங்கேற்று உரையாற்றியிருந்தனர். நிகழ்வின் முக்கிய கருத்தாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் துணை பிரதமர் மஹிந்தன் சிவசுப்பிரமணியம் மற்றும் டிஜிடிஇ உறுப்பினர்கள் முள்ளிவாய்க்கால் படுகொலையின் நீதி மற்றும் தமிழரின் அரசியல் உரிமைகள் குறித்து வலியுறுத்தியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.